எல்லாருக்கும் நமஸ்காரம். இது என்னன்னு தெரியறதா உங்களுக்கெல்லாம்? இன்றைக்கி என் பொண்ணு கூடலழகர் கோயிலுக்கு போயிருந்தா. அங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாலாம். இது வந்து தெரியறதா உங்களுக்கு? மருதாணி பூ தெரியறதா? மருதாணி இலை, மருதாணி பூ கம கம கமன்னு ஆமே மணக்கிறது, அந்த அளவு வாசனையாக இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய மருத்துவம். என்னென்னா, நிறைய பேர் பார்த்தோம்னா தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறா. தூக்கம் வரலன்னு சொல்லி நிறைய பேர் தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. எக்கச்சக்கமான பேர் தூக்க மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கா. அது எல்லாத்துக்கும் இது வந்து மிகப்பெரிய மருந்து. ஒன்றும் இல்லை, பூ பாட்டி எங்கே இந்த மாதிரி மருதாணி பூ பார்த்தாலும் உடனே அதை எடுத்து தலையில் வச்சுட்டுருவா. அப்படி பூவை எடுத்து அப்படியே தலையில் வச்சுன்ற வேண்டியதுதான். பொம்மநாட்டிகளாக இருந்தால் தலைக்குள்ளே வச்சுக்கணும். நான் இப்போ உங்களுக்கு இப்படி வச்சு காமிச்சிருக்கேன். தலைக்குள்ளே வச்சு நல்லா சொருகின்றணும். சொருகின்னுட்டேன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அப்படி வச்சு சொருகின்ற வேண்டியதுதான். இப்போ ஆண்களாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இதை தலகாணி மேலே வச்சுட்டு அப்படியே அது மேலே படுத்துன்ற வேண்டியதுதான். தூக்கம் அவ்வளோ ஒரு நன்னா வரும். இது வந்து நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய மருந்து. என்னன்னு கேட்டேன்னா, அந்த மருதாணி இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தேன்னா நாள்கிழமையில தான் நம்மளாம் அரைச்சி இதை பூசிப்பா. தீபாவளி, பொங்கல், கார்த்திகை, கல்யாணம். இப்போல்லாம் கல்யாணத்தில் மெஹந்தின்னு போட்டுக்கிறா. அது சும்மா வேஸ்ட்டு, அது போட்டுக்கவே கூடாது. இது போட்டுக்கும் போது உங்களுக்கு மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த கல்யாண சமயங்கள்லாம் போட்டுக்கிறது. ரெண்டாவது வந்து இது வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீவ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ரிலீவர் இது. அதனால என்னென்னு கேட்டோம்னா, நமக்கு வந்து அந்த சமயத்தில் ஒரு பார்த்தா ஒரு டென்ஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆஹா தீபாவளியை நம்ம பட்சணம் பண்ணணும், பொங்கல் பண்ணணும், 4-5 நாள் ஃபங்க்ஷன் வரும், கார்த்திகை கல்யாணம், இந்த மாதிரி எல்லாம் வர்றதுனால அந்த சமயத்தில் வந்து இந்த மருதாணியை நல்லா அரைச்சி கையிலெல்லாம் இட்டுப்பா, காலெல்லாம் இட்டுப்பா, எல்லா இடத்துலையும் இட்டுப்பா, எல்லாரும் இட்டுப்பா. வயசு வித்தியாசம்லாம் இதுக்கு கிடையாது, எல்லாரும் இட்டுப்பா. இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சி உடம்புக்கு, கண் பார்வை ரொம்ப நல்லா இருக்கும். கேரளாலெல்லாம் பார்த்தேன்னா நம்ம வந்து ஆற்று மனுஷன் ஆட்டுக்கிறோம் இல்லையா, அவள் என்ன பண்ணுறான்னா அந்த ஊரே இட்டுக்கிறது. ஒரு ஆற்றுல கல்யாணம்னாக்கா பெருசாக ஒரு அடுக்கு மாதிரி எல்லாத்துலேயும் அதில் இது பண்ணி வச்சுட்டு ஊரோட அத்தனை பேரும் அதை இட்டுக்கிறா. பாக்கெட் மாதிரி அந்த ஊர்லேயே இதை விற்கிறான். அந்த கடையிலேருந்து போய் வாங்கிட்டு வரா, அப்படியே மிக்ஸ் பண்ணுறா. அதில் எல்லாம் போட்டிருக்கான் அவன், வல்லாரை, நெல்லிக்காய் எல்லாம் போட்டு அவன் ஒரு பொடி அவரி என்னென்னமோ நிறைய போட்டு மூலிகைகள் போட்டு அரைச்சிருக்கு. அதை நல்லா குழச்சி அங்கே ஊரோட எல்லோரும் இட்டுக்கிறா. அது அவள் ஒரு ஆற்றுல கல்யாணம்னா ஊரே இட்டுக்கிறது அவ்வளோ. அது மட்டும் இல்லை, தலையில் தேய்ச்சிக்கிறாவா, கையில் இட்டுக்கிறது இல்லை. நம்ம ஊரில் தான் கையில் இட்டுக்கிறோம், அந்த ஊரில் குழச்சி தலையில் பூசிட்டு எல்லாரும் குளிக்கிறா. என்னது அப்படின்னு கேட்டால், இந்த ஊரில் அப்படி தான், ஒரு ஆற்றுல கல்யாணம்னா எல்லா ஆத்துலேயும் இந்த மாதிரி பூசிட்டு தலையோட பூசிட்டு குளிப்போம் நாங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறா. அந்த மாதிரி இது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
ரொம்ப நல்ல மருந்து. இன்றைக்கி நம்ம மறக்கப்பட்ட மருத்துவம் இது, மறந்து போயிட்டோம் நம்மளாம். இப்போ நம்ம வந்து மெஹந்திக்கு கோனுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம இதுக்கு கொடுக்கறதில்ல. அதேமாதிரி இந்த பூ வந்து தாயாருக்கு ரொம்ப விசேஷம். இன்றைக்கி கூடலழகர் கோயிலில் மருதாணி பூவு, இப்படி மருதாணி இலை அந்த மாதிரி வாங்கிப்பா. பக்கத்தில் மதனகோபால சுவாமி கோவில் இருக்குது, அதில் மதன மதுரவல்லின்னு இருக்கா. கூடலழகர் கோயிலில் மதுரவல்லி தாயார், அவளுக்கு இந்த மாதிரி பூவு இலையாக கொடுப்போம். அங்கே மதன மதுரவல்லி கோவிலுக்கு அரைச்சின்னு போனோம்னாலே தாயாருக்கு அந்த அரைச்ச மருதாணியை வாங்கிட்டு அப்புறம் நமக்கும் கொஞ்சம் பிரசாதமாக கொடுப்பா. என் குழந்தைகள் அங்கே வரவாளுக்கு எல்லாருக்கும் அந்த மருதாணி இட்டு விடுவா. முதல்ல மருதாணி பொண்கள்னு தான் இந்த ஊரில் வெள்ளம் ஃபேமஸ். அப்புறம் வேறு வேறு விதமாக ஃபேமஸ் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். அந்த மாதிரி இந்த மருதாணி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எல்லோரும் தூக்கம் வரல அப்படிங்கிறவ தான் வச்சுக்கணுமான்னா அப்படி இல்லை, எல்லோரும் வச்சுக்கலாம். வச்சுக்கும்போது மனசில் வந்து ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். என்ன நடந்ததுனாலும் சரி, என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மூலிகை இது. இது இப்போ என்ன சொல்கிறா, எல்லா இடத்துலையும் ஆற்று வாசலில் வச்சுட்டாக்கா ரொம்ப நல்லது அப்படின்னு இல்லாமல் இப்போ இதுக்கு பற்றி மருதாணிக்கு பற்றி ஏகப்பட்டது சொல்கிறா. ஆனால் பொதுவாக அந்த நாளில் என்னென்னா எல்லா இடத்துலையும் இது இருக்கும். எல்லோரும் அரைச்சி நாள் கிழமைக்கு இட்டுப்பா. நீங்கள்லாமா அரைச்சி இட்டுக்கோங்க, கையெல்லாம் நல்லா அழகாக இருக்கும். அதில் அப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்படி குழச்சி தலைக்கெல்லாம் தேய்ச்சின்னு பாருங்களேன், அது ஒரு தனி கமகமன்னு ஒரு வாசனை இருக்கும், மருதாணி ஒரு வாசனை இருக்கும். எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க உங்களுக்கெல்லாம் நல்லா தூக்கம் வந்ததான்னு. இப்போ இதே பசங்க குழந்தைங்க வந்து பரீட்சைக்கு போகிறது இல்லையா, 10th +2 college, அப்புறம் இந்த நீட் எக்ஸாம், என்னென்னமோ எக்ஸாம்லாம் இருக்கே, அந்த மாதிரியான பப்ளிக் எக்ஸாம்லாம் வருது அப்படின்னாலே நம்மளுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி மருதாணி அரைச்சி வைக்கலாம். இல்லைன்னா இந்த பூவை கூட தலையில் வச்சுக்கிறதுக்கு கொடுக்கலாம். அதேமாதிரி இந்த பூ இதெல்லாம் வச்சு தலகாணியை ரெடி பண்ணலாம். முன்னெல்லாம் நான் தலகாணிலாம் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன், இப்போல்லாம் பண்ணுறதில்ல. அப்போல்லாம் தலகாணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அது மாதிரி இதெல்லாம் போட்டு தலகாணியை ரெடி பண்ணலாம், ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் செய்யலாம். நீங்கள் அப்படிலாம் செய்யுங்க, குழந்தைகளுக்கும் நல்லது, வயசானவங்களுக்கும் நல்லா தூக்கம் வரும். எல்லாரும் இதுக்கு வயசு வித்தியாசம் அது இது அதான் போட்டுக்கணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள்லாம் எதுவும் இல்லை, எல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எங்கள் பாட்டி மருதாணி இல்லாமல் இருந்த சரித்திரமே கிடையாது. பாட்டியை பற்றி நான் எல்லாம் சொல்வேன் இல்லையா, முக்கியமான விஷயம் மருதாணி இல்லாமல் எங்கள் பாட்டி இருந்ததுங்கிற சரித்திரம் என்றைக்குமே கிடையாது. அது மட்டும் இல்லை, ஊரில் யார் மருதாணி அரைச்சாலும் பாட்டிக்கு மருதாணி கொண்டு வந்து கொடுப்பா. மாமி இந்தாங்கோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் பாட்டி மருதாணி கையில் இல்லாமல் இருக்க மாட்டா. எங்கள் பாட்டி கடைசியாக வைகுண்ட பிராப்தி அடைஞ்ச போது கூட பாட்டி கையில் மருதாணி இருந்தது. அந்த மாதிரி எப்பவும் கை கால் எங்கே பார்த்தாலும் பாட்டிக்கு மருதாணி இருக்கும். அது அப்படியே மருதாணி போட்டு ஒரு சின்ன குட்டின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குவா. அப்படியே தூங்கி தூங்கி விழுவா. இந்த கை இப்படியே லொடக்கு லொடக்குன்னு இப்படி பிசைஞ்சிருவா. ஆனாலும் அந்த மருதாணியை உட்காந்து நான் இட்டு விட்டுருவேன். நான் இருக்கிற வரைக்கும் நான் இட்டு விடுவேன் மருதாணியை. கை கால் எங்கே பார்த்தாலும் மருதாணி இட்டுப்பா பாட்டி. அது அழியறதுக்குள்ளே திருப்பி இட்டுருவா. அது பாட்டி சொல்வா, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி 85 வயசு வரைக்கும், பாட்டி இருந்தா கண் பார்வையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது பாட்டிக்கு. அவ்வளோ தீக்ஷண்யமான கண். பேப்பர்லாம் உட்காந்துட்டு படிப்பா, எல்லாத்தையும் கட்டிங்லாம் எடுத்து வச்சுப்பா. அந்த காலத்து மனுஷன்லாம் கட்டிங் எடுப்பா இல்லையா, அந்த மாதிரி கட்டிங்லாம் எடுத்து வச்சுப்பா. அப்புறம் எங்கள் ஊரில் என்ன தெரியுமா பண்ணுவா, மருதாணி சாதாரணமாக நம்ம அரைக்கிறதுனா புளி கொட்டைப்பாக்கு இதுகளை வச்சு அரைப்போம். அப்புறம் வந்து சில சமயம் நெல்லி முள்ளி, அதாவது நெல்லிக்காயில் போட்டு வைப்பா காஞ்சி, அது மாதிரி நெல்லிக்காய் நெல்லி முள்ளியில் போடுவோம். அப்புறம் தயிர் குத்துவோம், எலுமிச்சம்பழம் குத்துவோம், அதெல்லாம் குத்துவோம் இல்லை. எங்கள் ஊரில் கிராமத்தில் என்ன தெரியுமா பண்ணுவா, கட்டெரும்பை பிடிச்சி அதில் வச்சு அரைச்சிடுவா. எனக்கெல்லாம் பகீர்னு இருக்கும், அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். நம்ம பார்க்கறதுக்குள்ளே நீ சும்மா இருப்பா அப்படின்ட்டு லவுக்குன்னு உணவு அதை வச்சு அரைச்சி போடுவாங்க அங்கே அந்த பின்னாடி நம்ம பின்னாடி பக்கம் இருக்கிறவாள்லாம். அப்புறம் என்ன பண்ணுவா, 7 வீட்டு கூரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்டு கூரையும் போய் பிச்சுன்னு வந்து 7 வீட்டு கூரையை வச்சு அரைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அரைப்பா. அப்படிலாம் எங்கள் பக்கம் அந்த மாதிரியெல்லாம் கூட எல்லாம் மருதாணின்னா அவ்வளோ இது அவ அவளுக்கு தோணும் அதெல்லாம் வச்சு அரைச்சி எல்லோரும் கையில் போட்டுப்பா. இது அந்த மாதிரியானது ஒரு
தயிர்.
அதான் நம்ம வந்து தயிர் குத்தி குழச்சிப்போம். அப்புறம் பாட்டி என்ன தெரியுமா பண்ணுவா, சின்ன குழந்தைகளா இருந்ததுன்னா சளி பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு கையில் நன்னா அந்த யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்கு இல்லையா, அதை நன்னா தடவிட்டு அதுக்கப்புறம் மருதாணி இட்டு விடுவா. சில சமயம் அமிர்தாஞ்சனத்தை கையில் தடவிட்டு அதில் இட்டு விடுவா. அப்புறம் மருதாணி இட்டுன்றதுக்கு பிறகு என்ன பண்ணுவான்னா, இந்த பாட்டி இல்லை பொதுவாக எங்கள் ஊரில் சொல்கிறேன், அவள்லாம் இந்த ஜீனி பாகை வச்சு அதுக்குள்ளே கையை அப்படியே டிப் பண்ணி இப்படி எடுத்து வச்சுப்பா. அப்புறம் பாட்டி வந்து இன்ஸ்டன்ட் மருதாணி பண்ணுவா. ஜீரகத்தை வச்சு ஒரு டின்னில் வச்சு ஜீரகத்தை வச்சு பண்ணுவாள். பண்ணி பச்சை குழந்தைக்கெல்லாம் கூட இடுவா பாட்டி. எல்லாரும் இட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி பச்சை குழந்தைக்கெல்லாம், சின்ன குழந்தை ஒரு வயசு குழந்தை அப்படிலாம் இருக்குன்னா மழை கொட்டின்னு இருக்கும், அந்த ஜீரகத்தில் மருதாணி பண்ணி இட்டு விடுவா பாட்டி. அந்த மாதிரி அவ்வளோ இது பாட்டியை பற்றி கதையாக நான் சொல்லின்னு இருக்கேன்னு நினைப்பேன். அதனால ஆனால் பாட்டியை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. நீங்கள் எல்லோரும் நம்மளோடது இன்னொரு சேனல் இருக்குது, அன்றைக்கி என்னன்னு என்கிட்ட கேட்டேன் இல்லையா, தீப பிரகாசர்னு பேர். அதுக்கு நீங்கள் வாங்கோ, அதில் நான் வந்து எல்லா கதைகளும் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நான் சொல்கிறேன். ஏன்னா இது அம்மாவின் சமையலில் நம்ம சமையல் மட்டும் சொல்லிப்போம். அந்த சேனலுக்கு வாங்கோ, அதில் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சொல்கிறேன். ரொம்ப முக்கியமான செய்திகள் எல்லாம் நம்ம பெரியவாள்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்னதுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லோரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.